Kingdom T V நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்று நம் மத்தியில் Prophet Michael Rehoboth நம் மத்தியில் இருக்கிறார். Praise Lord brother.
ஐயா praise Lord.
Praise Lord. அவருடைய அவருடைய சாட்சிகள் நம்ம கேட்கலாம். அவருடைய பயணங்கள், அவரோட வாழ்க்கை பயணங்கள், ஆண்டவருக்குள்ளே எப்படி வந்தார், அவரோட சாட்சிகள் அவரோட கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர். நீங்கள் வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ரொம்ப thank you எங்களை பார்க்க வந்ததுக்கு.
உங்களை முதல் தடவையாக பார்த்து உங்களுடைய இன்டர்வியூ எடுக்க ப்ரைஸ் பாரு.
வா, thank you thank you.
சொல்லுங்கள் பிரதர், உங்களுடைய சாட்சிகள் எங்கள் நேயர்களுக்கு.
ஆமே. ஸோ நாங்கள் அப்பா ஒரு கவுடாஸ், அம்மா வந்து ஒரு ரோமன் கேத்தலிக் ஃபேமிலியில் வந்து இருந்தாங்க.
ஓகே. ம்
அம்மா வந்து பர்மீஸ்காரங்க, எங்கள் தாத்தா எல்லாம் பர்மீஸ்காரங்க.
ஓகே ஓகே.
இப்போ செகண்ட் வேர்ல்டு வாரில் அம்மா தாத்தா வந்து இங்கே செட்டில் ஆகுறாரு.
ம்
இப்போ அப்பா அம்மா வந்து கோர்மங்கலான்ற பெங்களூர் கோர்மங்கலான்ற இடத்துல அப்பா அம்மா பிறக்கிறாங்க.
பெங்களூர் பண்ண. ஓகே. ம்
அப்பா கவுடாஸாக தான் இருக்கிறாரு. அம்மா வந்து ரோமன் கேத்தலிக் தான்.
கேத்தலிக். ஓகே
அம்மா பேர் ரெஜினா ஜாய்ஸ், அம்மா பேர் ரோமன் கேத்தலிக் தான்.
ஓகே.
இப்படி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமணம் ஆகுது. அப்பா வந்து கொஞ்சம் ரவுடிசம் பண்ணுவார்,
ஓ
அங்கங்கே வேலை செய்வார், அந்த கட்டு பஞ்சாயத்து அந்த மாதிரி ரவுடிசம் ஃபீல்டில் இருந்தாங்க.
ம் அப்பா.
நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்பதாக இது எங்கள் ஆயாவும் அம்மா சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
ம் ஓகே.
இப்படி ஆயாவும் அம்மா என்ன சொல்கிறாங்க, அப்போ உங்கள் தா உங்கள் டேடி இப்படி இருந்தார் அப்படி இருந்தாருன்னு சொல்லி.
ம்
ஆனால் நாங்கள் பார்த்த மட்டும் அப்பா எதுவும் ரவுடிசம் செஞ்சது கிடையாது, கட்டு பஞ்சாயத்து தான் செய்வார்.
கட்ட பஞ்சாயத்து. ஓகே.
இப்படி அம்மாவும் அப்பாவும் லவ் பண்ணி திருமணம் செய்கிறாங்க. இப்படி திருமணம் செய்கிற நேரத்தில் எங்கள் அக்கா பிறக்கிறாங்க.
ம்
இப்போ அக்கா பிறக்கிற நேரத்தில் எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பாவோட அப்பாவுக்கு அண்ணாக்கு வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு கிறிஸ்டினை மேரேஜ் பண்ணியிருந்து பிடிக்கல. அதனால அந்த வந்து உனக்கு ஏதாவது ஒரு இந்துவை கட்டி வைக்கணும்னு சொல்லி பன்னர்கட்டால ஒரு லேடியை இவருக்கு திருமணம் செய்து வச்சார் அப்பாவுக்கு.
ஓகே. ம் அப்பாக்கு. ஓகே
இப்போ அப்பா என்ன செய்கிறாரு, இது நல்லா இருக்கேன்னு சொல்லி ஒரு திருமணம் இல்லாமல் திருமணம் லவ் அப்படியே அவரோட கேரக்டர் மாறி வருது ரவுடிசம்ல இருந்து.
ஓகே.
இப்படி இருக்கும்போது அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப ஏழ்மையில் பிறக்கிறேன். எப்படின்னா எங்கள் அம்மா வந்து ஊதுபத்தி ஹிஸ்து அப்புறமா வந்து நாங்கள் என்ன எனக்கு நான் பிறந்த ஐட்டம்லையும் நல்லா ஞாபகம் இருக்குது.
ம் ம். ம்.
நம்ம வந்து மார்க்கெட் மஸ்ஜிதில் வந்து செருப்பு எடுத்து வச்சு அங்கே கொடுக்குற காசு அந்த மாதிரியெல்லாம் நான் சாப்பிட்ருக்கிறேன்.
ஓகே, அங்கே மார்க்கெட்.
எனக்கு நல்லா. அப்போது அம்மாவும் அந்த மார்க்கெட்டை போய் பூ கட்டி விற்கிறது, ஊதுபத்தி செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை கார்மெண்ட்ஸ் போய் அம்மா வேலை இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது அப்பாவோட உதவி அம்மாவுக்கு கிடையாது.
ம். ம். சரி, ஓகே.
இப்போ அம்மா என்ன செய்கிறாங்க, கஷ்டப்படுறோமே நம்மளுக்கு எதுக்கு புல்லன்னு சொல்லி நான் உயிரோடு வயிற்றுல பிறக்கிற கர்ப்பம் ஆயிட்டாங்கன்னு அம்மாவுக்கு தெரிய வர நேரத்தில் அம்மா எனக்கு நெறி ரெண்டு டைம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்குன்னு அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே. ம்.
ப்ளஸ் வந்து அந்த பப்பாயா, எள்,
ம்.
இந்த மாதிரி நிறைய ஹீட்டான பொருள், குழந்தைய கர்ப்பத்தை அழிக்கிற எல்லா பொருளும் அம்மா என்னை சாப்பிட்ருக்குறாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி நீங்கள் உலகம் என்னை தீர்க்க தரிசனம் ஐடென்டிஃபை பண்ணாலும் அன்னைக்கு ஆண்டவர் என்ன எரேமியா ஒன்று ஐந்தின்படி தாய் கர்ப்பத்தில் நான் உன்னை தீர்க்கதரிசியாய் தெரிந்து கொண்டேன் வார்த்தையை மேலே இருந்தனாலேருந்து நான் அன்னைக்கு ஸ்ட்ராங்காக அந்த வயிற்றுலேயே ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறாரு.
தெரிந்து.
எப்படி அப்பா என்ன செய்கிறாரு, அநேக திருமணம் செய்கிறாரு. மாத கணக்கு, வார கணக்கு, வருஷ கணக்கு அப்பா வீட்டுக்கிட்ட வர்றதில்லை. இப்போது இந்த வரா டைமில் அம்மா என்னை சாவடிக்கிறன்னு நேர்க்கிற டைமில் அம்மா அப்பா வராரு, சொல்கிறாங்க, ஒரு பொட்டை புள்ள இருக்குது, ஒரு பொட்டை புள்ள இருக்கிறனால நீ இப்படி இருக்கிறியா, ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தா உன்னை தட்டி கேட்பான்.
ம். ம்.
அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க.
கேட்பானா?
ஸோ ஒரு ஆம்பளை புள்ள இருந்தால் தட்டி கேட்பான்னு சொல்லி, சாரி அப்படின்னு சொல்லி, என்ன நீ எப்போ பார்த்தாலும் ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ளன்னு, இந்த வயிற்றுல புள்ள இருக்கிறதுனால தானே நீ இவ்வளோ பேசுகிறேன்னு சொல்லி.
ம்.
அன்றைக்கெல்லாம் வந்து மிக்சி கிடையாது, கிரைண்டரு கிடையாது, அம்மிக்கல் தான்.
ரெண்டு கிடையாது. ஆமிகள். ஆ.
இந்த அம்மிக்கல் எடுத்து அப்பா கோவத்தில் அம்மா வயிற்று மேலே தூக்கி போடுறாரு,
ம்.
நான் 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 செத்துடணும் அப்படின்னு சொல்லி.
சத்து ம்.
இப்படி நடக்கிற நேரத்தில் அம்மாவுக்கு கொஞ்சம் நேரங்களோ நாட்களோ விட்டு அந்த வலியினாலேருந்து பிரசவ வலி வருது. நான் ஹாஸ்பிட்டலில் கூட பொறுக்கல, போகிற வழியில் வந்து ஆட்டோலேயே என் தலை வலியே வந்துடுச்சு. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆண்டவர் என்னை கிருபையாக நான் பிறக்கிறேன். இப்படி பிறக்கிற நேரத்தில் நானும் வளர்றேன், அப்பா இல்லை, அம்மா ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க, எங்களுக்கு வீடு வாடகை கிடையாது, நாங்கள் எங்கள் ஆயா வீட்டில் தான் தங்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்படி எங்கள் ஆயா வீட்டில் இருக்கும்போது கஷ்டம் ஒரு ஒரு கட்டத்துக்கு பயங்கரமான கஷ்டம் நேரிடுது. அம்மா என்ன சொல்கிறாங்க, சரி இந்த மனுஷனை திருத்துவ பார்த்தோம், சொல்லி பார்த்தோம், சேஞ்ச் ஆகுறதில்ல போல இருக்குது.
ம்.
அதனால வந்து எங்கள் அம்மா என்ன டிசைட் பண்ணாங்க, ஏதாவது வெளிநாட்டில் போய் நம்ம வேலை செஞ்சுக்கலாம்னு சொல்லி அம்மா என்ன செய்கிறாங்க, சைப்ரஸ்.
வேலை செய்யலாம். ம். ம்.
இப்போ சைப்ரஸ்ன்ற அம்மா வெளிநாட்டுக்கு போகும்போது இங்கே என்ன நடக்குது, எங்களை வந்து ஆயா வந்து வயசாகிறாங்க, ஆயா கிட்ட பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி எங்களை எங்கள் பெரியம்மா வீட்டில் வைக்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்போது எங்கள் எங் எங்களை எங்கள் பெரியம்மா வீட்டில் வைக்கிறாங்க.
ஓகே. ம்.
எங்கள் பெரியம்மா வீட்டில் வைக்கிற போது எனக்கு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது.
அம்மா அம்மா கிடையாது. ம்.
இப்போ அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாத நேரத்தில் நான் என்ன செய்கிறேன், உண்மையான அன்புக்காக தேடுறேன்.
எங்கிறீங்க?
ஏன் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை, சரி நம்ம என்ன செய்யலாம், எங்கள் பெரியம்மாவை அம்மான்னு கூப்பிடலாம், எங்கள் பெரியப்பாவை நான் அப்பான்னு கூப்பிடலாம்.
ம். அப்பா இல்லை, அம்மா இல்லை. ம்.
ஏன்னா தெரியல, எங்கள் பெரியப்பாவை அப்பான்னு கூட எனக்கு மனசு வரல. ஆனால் எங்கள் பெரியம்மா எங்களை பார்த்துக்கிற விதத்தில் நாங்கள் பெரியம்மாவை அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்றோம்.
அம்மா ஆ.
அவங்களுக்கு மூணு பசங்க, ஒரு ஆண் ஆண் பையன், ஒரு வந்து ரெண்டு பொ பொட்டை பசங்க. இப்போ வந்து எங்கள் அக்காவை நான் அக்கான்றேன், எங்கள் அண்ணா அண்ணான்றேன், எங்கள் பெரியம்மா அம்மான்றேன்.
ம்
ஆனால் எங்கள் அண்ணா வந்து விசேஷமாக எங்கள் அம்மாவை நீ அம்மான்னு சொல்லக்கூடாது.
சொல்லாதன்ட்டு. ம்.
இது கொஞ்சம் ஒரு மாதிரி என்னை டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போகுது. என்னடா இது, எனக்கு பெரியம்மா தானே எல்லாமே, எங்கள் அம்மாவையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருந்த எங்கள் பெரியம்மா தானே, அங்கங்கே கடன் வாங்கி காசு வாங்கி, எங்கள் அம்மா போகும்போது சொல்லிட்டு போனாங்க, கடன் வாங்கி காசு வாங்கி போகிறோண்டா, அங்கே வேலை செஞ்சு நான் வரும்போது வீடு இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், வாஷிங் மிஷின் இருக்கணும், டிவி இருக்கணும்.
பெரியம்மா. ம். ம்.
அவ சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து இந்த ஸ்க்ரீன் போடுற டிவி தான், இந்த ஸ்க்ரீன் போடுற டிவி இருக்கணும்.
ஸ்க்ரீன், ஆமாம், அது பழைய காலத்துக்கு பெட்டி டிவியாக இருக்கும்.
போய் எங்களுக்கெல்லாம் ஆசை. ஏன்னா வந்து நாங்கள் சின்ன வயசில் வந்து யாராவது வீட்டில் பணக்கார வீட்டில் டிவி போடுவாங்களா அப்படின்ட்டு. ஏன் அவர் டிவி போட்டு உக்காந்து திருப்பி ஏந்து வரமாட்டோம்?
ம்.
ஏன்னா வந்து அவங்க டிவி முடிச்சுட்டு சாப்பிட்டு படுப்பாங்க, நம்மளுக்கு ஒரு வாய் சாப்பாடு கிடைக்கும்ன்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம அங்கேயே இருப்போம்.
அப்போ இருக்கு.
அப்படி இருக்கிற நேரத்தில் எங்கள் அண்ணாவும் இல்லைன்றாரு. ஒரு நாளும் வந்து இந்த டிப்ரெஷன், இந்த வேதனை, ஏன்னா எங்கள் பெரியம்மா அவங்க பசங்களை மாத்திரம் நல்லா கவனிக்கிறது, நம்ம வந்து ஒரு வேலைக்காரனை போல் இருக்கிறது.
ம்.
எப்படி வேலைக்காரனை போல் இருக்குன்னா, இந்த அன்புக்காக நான் என்ன செஞ்சுட்டேன், எங்கள் அக்காங்களுக்கு பேக் எடுத்துகிட்டு போகிறேன். நான் வந்து தாவரக்கீரையிலேருந்து, நான் தாவரக்கீரையிலேருந்து பிடிஎம்ல வேணுமோன்னு ஸ்கூலுக்கு நடந்துகிட்டே போவோம் அன்றைக்கெல்லாம்.
ம். நடந்துட்டு போகும். ஓகே.
அப்போ ஸ்கூலில் வந்து எங்கள் அக்காங்க பேக் எடுத்துகிட்டு போகிறது, அவங்க பேக் எடுத்துகிட்டு வர்றது, அவங்களுக்கு துணி துவைச்சி கொடுக்குறது, துணி காய போட்டுக்கிறது, மாடி மேலே எடுத்துன்னு போய் துணி மடித்து வைக்கிறது, இப்படி எல்லா வேலையும் அவங்களுக்காக நான் செய்கிறேன். இப்படி எங்கள் அண்ணாக்காகவும் அவர் அவர் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுட்டு வரத்துக்கு வரும்போதெல்லாம் எப்படியாவது அவருக்கு சாப்பாடு போட்டுடணும், இது பண்ணிடணும், அவர் வண்டி தொடச்சி கொடுக்கணும்.
ஓகே.
அப்போது அவர் ஒரு வண்டி வாங்கினார், கென்னடி கொண்டான்ட்டு.
ம்.
அப்போது அது செல்ஃபெல்லாம் ஆகாது, பேட்ரி சேஞ்ச் பண்ணுறதுக்கும் எங்ககிட்ட காசு இருக்குது, கிக்கு தான் அடிக்கணும்.
ம். காசு இல்லை. ஓகே.
இந்த கிக் அடிக்கிற டைமில் அப்போ காலில் தான் அடிப்போம், ஸ்லிப்பர் இருக்காது எங்களுக்கு.
ம்.
அடிக்கிற டைமில் எங்கள் பாதத்தில் வந்து ரத்தம் கட்டிடும். அது வந்து மிஸ் ஆகுதுன்னா மழை குளிர் இருக்கும். நீங்கள் பார்க்குற பெங்களூர் வேறு மாதிரி அன்றைக்கி இல்லை, அன்றைக்கெல்லாம் பா காலையிலானா கோல்டு தான்.
ம். கோல்டு. ஆ.
மிஸ் ஆகிடுச்சுன்னா இங்கே அடிப்படும், ரத்தம் கட்டிக்கும்.
ஓகே.
ஏன்னா ஒரு எங்களுக்கு ஒரு ஆசை என்னென்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோமே அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு அவங்களுக்கு எல்லாமே இருக்கிற.
கால் பாய் ஒன்.
பட் ஒரு நாள் ஏன்னா அது என் வாழ்க்கையில் வந்து சரி நான் செஞ் என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, உண்மையான அன்பு கிடையாது,
ம்.
எப்படி நான் சொல்லணுன்னா, வீட்டில் வந்து ஒரு மாட்டுக்கறி கைமா உண்டன்னு செய்வாங்க.
ஓகே. ஆமாம்.
எங்களுக்கு அன்றைக்கி சாப்பாடுனா ரொம்ப இஷ்டம். இப்போ என்ன சொல்ல, எங்கள் எங்களை ஒரு கடைக்கு அனுப்பிச்சிட்டு அவங்க பசங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு அடுத்தது எங்களுக்கு தருவாங்க.
ம். கடைசியாக இது இருக்கோ அது கொடுப்பாங்க. ம்.
ம் எங்கள் அண்ணா அநேக துணி வாங்குவார். அவர் பழைய துணி, அவர் ஏதாவது எனக்கு துணி தருவாரான்ற ஒரு ஆசை எங்களுக்கு இருக்கும்.
ஆசை. ம்.
பட் அந்த துணி கூட எனக்கு கிடைக்காது. ஆனால் எங்கள் அம்மா எத்தனையோ வருஷம் விட்டு வந்து எங்களுக்கு சொன்னாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் டூ தௌசண்ட்லேயே எங்கள் இருபத்தி நாலு வருஷம் பின்னாடி எங்கள் அம்மா சம்பாதிச்சிருக்கிறாங்க.
அந்த டைம் அது ரொம்ப பெரிய காசு.
இவங்க வந்து கரண்ட் இல்லாத வீட்டில் இருந்தாங்க. கரண்ட் இல்லாத வீட்டில் இருந்து ஒரு த்ரீ பிஹெச் டூ பிஹெச்கே வீட்டுக்கு வராங்க. சோனிலேருந்து, டிவிலேருந்து, சோஃபாலேருந்து இவங்க எல்லாமே இவங்க லைஃப் வந்து லக்ஸரியாக மாறுது.
மாறுது. ஆ.
அப்போ நான் நினச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை மாறுதுன்ட்டு. பட் ஆனால் எங்கள் அம்மா அனுப்பிச்ச காசில் தான் இவங்க வாழ்க்கை மாறிட்டு இருக்கிறது.
உங்கள் வாழ்க்கை.
எப்படி என்னோடய வாழ்க்கைன்னா, எங்கள் அண்ணா மேலே மெ மெத்தையில் படுப்பார். என்னோடய பழைய துணி மூட்டை கட்டி, எங்கள் அக்கா வேலு, எங்கள் பெருமை சாரியில் ஏதாவது நாங்கள் மூட்டை கட்டி அந்த மூட்டையே திவானா திவானா கீழே நாங்கள் படுப்போம். என்னோடய ஃப்ரெண்டு யாருன்னா எலியும் கக்கலாத்தி தான்.
ம்.
ஏதாவது எலிக்கு தேங்காய் கொப்பரை வைக்கிறது, இது அதாவது சும்மா ஐட்டம் எடுத்துன்னு வந்து வச்சு, அப்போல்லாம் நாங்கள் பயம்லாம் இல்லை, எலியெல்லாம் தொட்டு தான் பார்ப்போம்.
ம்.
ஸோ அது வந்து அந்த அந்த காலத்தில் வீட்டு உள்ளே ஓட்டை இருக்கும், பெட்ரூம் உள்ளேயே ஓட்டை இருக்கும்.
ஓட்டம் இருக்கும்.
ஸோ இதுக்குள்ளே வந்து எலியெல்லாம் வரும்.
ம்.
இப்படி எலியோடு கக்கலாத்தியோடு இரவெல்லாம் அழுவேன், அம்மா இல்லையே, எனக்கு அப்பா வேணும். ஏன்னா வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலில் வந்து நான் பார்ப்பேன், யாரும் எல்லாம் அன்னி இன்றைக்கி டிஃபன் கேரி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம், இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் இன்றைக்கி சாப்பாடு கொடுப்பாங்க.
ம். சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆக்சுவலி அன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பிரேக் பீரியட் விடும்போது தாய்மார் சாப்பாடு எடுத்து வந்து பிள்ளை கூட்டிகிட்டு போவாங்க.
ஆமாம். ம்.
என்னோட ஏஜில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும்.
ஆ.
தாய்மார்கள் பிள்ளைகள் வந்து சாப்பாடு விட்டாங்க.
சாப்பாடு கொடுத்துட்டு போவோம்.
எனக்கு சாப்பாடு மத்தியானம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஆனால் வந்து எங்களுக்கு சாப்பாடு இருக்காது. ஆனால் என்னோடய சாப்பாடு யாருன்னா, எங்கள் கிளாஸ்மேட் இருக்கிற பசங்கள்லாம் ஒரு பிளேட் எடுத்து அவங்க வீட்டிலேருந்து வா வருகிற ஒரு சாப்பாடு, ஒரு வா வான்னு சொல்லுவாங்க, ஒரு வாயின்னு சொல்லுவாங்க, ஒரு கைப்பிடி எடுத்து நம்மளுக்கு வைப்பாங்க.
ம். ஓகே. ஓகே. வாய். ஆ. கைப்பிடி
இதுதான் என்னோடய சாப்பாடாக இருந்தது.
ஷேரிங் பண்ணி சாப்பிடு.
இப்படி தான் எனக்கு சாப்பாடு.
ம்.
இப்படி இருக்கிற நேரத்தில் ரொம்ப கஷ்டம், மனசு ரொம்ப கஷ்டம். தினந்தோறும் அழுக, வாழ்க்கை குறித்து அம்மா குறித்து பேச முடியாது அம்மா கிட்ட. ஏன்னா அன்னைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபோன் கிடையாது, இன்டர்நேஷ்னல் கால் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது.
ம். கால்ஸ் கிடையாது. ஆமாம்.
ஒரு ஒரு ஒருத்தரை ஃபாரின் கிட்டேருந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோன்னா அவங்களா நம்மளுக்கு கால் பண்ணால் ஒழிய ஒரு ஆப்ஷன், இல்லைன்னா லெட்ரு அமிச்சா தான் ஒரு ஆப்ஷன், பரிசு அமிச்சா தான் ஒரு ஆப்ஷன் நம்மளோட அம்மா கம்யூனிகேட்டட் பண்ணுறாங்கன்ற.
தான். ஆமாம். ம். கம்யூனிகேட் இருக்கிறாங்கன்ட்டு. ம்.
ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா வந்து நான் ஒரு சின்ன பையனாக. ஆனால் வீட்டில் நடந்துட்டு இருக்குது, லெட்ரு மூலிமா ஏதோ ஒரு அம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 காலகட்டம் வருது, சரி நான் வந்து ரொம்ப கஷ்டம் அனுபவிக்கிறேன், என்னால் முடியல, எத்தனையோ தடவை கத்தி எடுத்து நான் அறுத்துக்கலாம், என்னை குத்திக்கலாம், சூசைட் பண்ணலான்னு அந்த சின்ன வயசுலேயே ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
இப்படி இருக்கிற நேரத்தில் சரி எங்கள் அம்மாவுக்கு சொல்லிடலான்னு சொல்லி அன்றைக்கி வந்து அம்மா கிட்ட நான் எதான சொல்லணும்னா கால்ஸ் மூலியமாக இல்லை, டேப் ரெக்கார்ட் மூலியமாக தான் சொல்லுவோம்.
ம் ஒரு டேப் ரெக்கார்ட் ரெக்கார்டிங் பண்ணி நீங்கள்
எப்படி ரெக்கார்டிங் பண்ணுவோம். இப்போ வந்து இதுதான் டேப் ரெக்கார்ட்னா எங்கள் பெருமா சொல்கிறாங்க, சரிடா உனக்கு என்னென்ன வேணும் அம்மா கிட்ட பேசி கேளுன்னா, மா நீ நல்லா இருக்கிறியா, மா நான் எங்கே, நீ இல்லைம்மா, எனக்கு உன் அன்பு கிடைக்கலம்மா, நீ யாரும் இல்லைம்மா, என்ன உன்னை கட்டி பிடிக்கணும் போல் இருக்குமா, உன் கூட பேசணும் போல் இருக்குமா, எனக்கு நீ வேணும், எனக்கு நீ பிடிச்சது சமைச்சு கொடுக்கணும், என்னோடு நீ வரணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, இது கேட்குறாங்க, அது கேட்குறாங்கன்னு சொல்லி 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 கடைசியில் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் பெரியம்மா நடிக்குது, எனக்கு எங்கள் சாப்பாடு கொடுக்குறதில்ல, எங்கள் அண்ணா இப்படி செய்கிறான், எங்கள் அம்மா அக்கா இப்படி செய்யுது, நான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ வந்துரு அப்படின்ட்டு எங்கள் பெருமா சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஆஃப் பண்ணிட்டு சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து என்னை பயங்கரமாக அடிக்கிறாங்க.
ம் ம்
உங்கள் அப்பா விட்டு போயிட்டான், உங்கள் அம்மா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, உங்கள் அம்மாவுக்கு நான் யாருன்னா சொல்லி அங்கே கல்யாணம் பண்ணிக்கன்ற நான் கதறேன்.
விட்டு போயிட்டாப்புல. ம் ம்
எங்கள் பெருமா, பெருமா ப்ளீஸ் அப்படி செஞ்சிடாத, உன் காலில் பிடிச்சிக்கிற ப்ளீஸ் அப்படி சொல்லிடாத, எனக்கு அம்மா வேணும் அப்படின்னு அழுவுறேன்.
ம் ம்
அப்போது பெருமா எங்கள் பெருமா என்ன பண்ணுறாங்க, ஒரு டேப் ரெக்கார்ட்லேயோ ஃபோன்லேயோ ஏதோ ரெடி பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவுக்கு சொல்கிறதுக்கு, ஜாய்ஸ் உங்கள் ப இந்த பையன் வந்து அவங்க அப்பா மாதிரி பொறுக்கியாக மாறிட்டான், பொம்பளை பொறுக்கி ஆகிட்டான், ரவுடிஸ் பொறுக்கி பசங்களோட சேர்றா, அதனாலேருந்து அவனை ரிமாண்ட் ரூமில் விட்டுறலாம்.
ஓகே. ம் ம்
ரிமாண்ட் ரூம்னா என்னன்னா வந்து காலில் வந்து நரம்பை கட் பண்ணிவிடுவாங்க.
கட் பண்ண. ம்
ஒரு ஒரு கார வேலையோ கூலியோ வேலையோ கார்பெண்டர் வேலையோ அங்கேருந்து சொல்லி தருவாங்க. இது hostel, ஹாஸ்டலுக்கு next level remand room.
Remand room, next level remand room. Okay. ம்
இப்போது நான் சொல்கிறேன் வேணான்னா, அப்போ எங்கள் அம்மா ஏதோ சொல்லியிருக்காங்க போல், அவங்கள என்ன சேர்க்கல. இப்படி நான் படிக்கும் போது எனக்கு படிப்பு சரியாக ஏறலை.
ம்
நானும் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போய் சொல்லி பங்க் அடித்து அந்த மாதிரி படிப்பை நான் நிப்பாட்டிட்டேன்.
நீங்கள் படித்த ஸ்கூல் பிரதர்?
நான் படித்த ஸ்கூல் வந்து பிடிஎம் லேஅவுட்டில் இருக்கிற வித்யா ஜோதி கன்னட medium பாட்டசாலைன்னு சொல்லுவாங்க கன்னடத்தில்.
Vidya Jyothi Kannada medium, கன்னடாவில்.
ஸோ அங்கே தான் நான் படித்தேன்.
ஆ ம்
ஏழாம் கிளாஸ் ஃபெயிலு, இன்றைக்கும் ஏழாம் கிளாஸ் ஃபெயில், படிக்கவே வராது, எழுத வராது.
ஓகே.
இப்படி இருந்த நேரத்தில் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னா, நாங்கள் இருந்தது வந்து ஒரு சுத்கண்டா பள்ளியா தாவரக்கரை, இதுக்கு பின்னாடி ஜெய்தவா ஹாஸ்பிட்டல் ரோ ஒரு ஒரு முஸ்லீம் ஏரியா கவரிங் ஆகுது.
ம் okay. ஓகே.
எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க, அவனுக்கு படிப்பு வரலன்னா கூட பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கை வேலை கற்றுக் கொடுத்துருங்கன்றாங்க. இப்படி கை வேலை கற்றுக் கொடுக்குறதா எங்கள் பெரியப்பா என்ன செய்கிறாரு, என்னை ஃபஸ்ட்டு எடுத்துன்னு போய் ஒரு வெல்டிங் வேலையில் விட்றாங்க.
Welding work ஷாப்பில்.
வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் அங்கே வந்து ஐட்டம் எடுக்கிறது, ராடு எடுக்கிறது, வண்டியை ஒரு க கேட்டோ கிரில்லோ கம்பியோ பண்ணாங்கன்னா அது துடிக்கிற வேலை, பெயிண்ட்டு எங்கெங்கே இருக்கோ அங்கே க்ளீன் பண்ணுற வேலை.
ம் கிடைக்குது. ம் ஓகே. ம்
அவங்க வந்து முஸ்லீம்காரன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க, ஆரேதர் போரேதர் அப்படி இப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தை.
ம் ம்
எனக்கு இது கொஞ்சம் அப்படியே கஷ்டமாக, மனசு கஷ்டமாகுது.
ம்
ஓகே, இப்படி மனசு கஷ்டம் ஆகிற நேரத்தில் அந்த வேலை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும் போது என்னை எடுத்துன்னு போய் கேரேஜில் விட்றாங்க.
ஓகே.
கேரேஜில் விடும்போது ஸ்பானரில் ஏதாவது கேட்கும்போது ஸ்க்ரூ ட்ரைவரில் அடிச்சுட்டு தான் அவர் என்னை கேட்பார்.
தொடச்சி பேச பாருங்க. ஆ.
பயங்கரமாக வலிக்கும்னா வலிக்கும், அப்படி ஒரு பெயின்ஃபுல்லான மூமெண்ட்.
ம்.
அவங்களும் அப்படியே கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் அம்மான்னுவாங்க, அக்கான்னுவாங்க. அது ரொம்ப என்னடா இது வாழ்க்கை எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு ரொம்ப மனதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். நிறைய டைம் அழுதுருக்கிற, நிறைய டைம் எங்கேனாவது போயிடலாமா, கார்பெண்டருக்கு வேலைக்கு எடுத்துன்னு போய் விட்றாரு.
ம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் பல வேலைகள் நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
ம் இப்போ கார்பெண்டர் வேலைக்கு போகிறேன்.
ம். கார்பெண்டர் வேலை. ம்.
கார்பெண்டர் வேலை, எங்கள் பெரியப்பா வந்து ஒரு பேட்ரி கடையில் வேலை செஞ்சனாலேருந்து அவர் நிறைய இடத்து பேட்ரி போடுவார்.
ஆஹா.
அதனால அந்த அங்கெல்லாம் வந்து பையன் இருக்கிறான் அப்படின்னும் போது இந்த வேலை, இந்த வேலையிலேருந்து வீட்டுக்கு ஆசிட் வாஷ் பண்ணுறது.
Acid wash. Okay. Ah.
அன்றைக்கெல்லாம், இன்றைக்கி தான் அர்பன் நல்லா, அன்றைக்கி ஆசிட் வாஷ் தான்.
Ah. Acid wash. ஆ.
டேய் வாடா பத்து ரூபா கொடுக்குறேன் ஐம்பது ரூபா கொடுக்குறேன்னா நம்ம போய் ஆசிட் வாஷ் பண்ணுவேன், பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது.
ம்.
அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பேம்பு ஸ்டிக் இருக்கும். நான் மெலிசா இருக்கிறனாலேருந்து இந்த மோரிக்குள்ளே என்னை இறக்கி விட்டுருவாங்க, அந்த பிட்டுக்குள்ளே.
ம். பிட்டுக்குள்ள.
இந்த பிட்டுக்குள்ளே பிட்டு க்ளீன் பண்ணால் ஐம்பது ரூபா தர்றது.
ஓகே. ஆ.
இப்படி என்னோடய வாழ்க்கை வந்து ஒரு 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 வேலையாக ஒரு ஒரு வேலையாக மாறுது. அப்போது வந்து நான் ஒரு ஸ்டெர்லைட் கம்பெனி, ஸ்டெர்லைட் கம்பெனின்னு இந்த மாஸ்க் தயாரிக்கிற கம்பெனி.
ஓகே. ஆ.
இந்த இந்த கம்பெனி என்ன செய்யணும், நான் கம்பெனி பேர் மறந்துட்டேன்.
ம்.
இந்த கம்பெனி என்ன செய்வாங்கன்னா டாக்டருக்கு கிட்டு தயாரிப்பாங்க, துணிக்கு போடுற கிட்டு, ஆப்ரேஷன் கிட்டு.
ஓகே. ம். சரி.
அந்த அந்த கிட்டு நீங்கள் ஆப் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் என்னென்ன நடக்குதோ, நம்மளுக்கு ஒரு கார்மெண்ட்ஸ் தர வயிற்று அறுக்கணுன்னா ஒரு கார்மெண்ட்ஸ் போடுவாங்க இல்லைங்களா, அந்த கார்மெண்ட்ஸை வந்து இது பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க கட் பண்ணி தருவாங்க, நாங்கள் சீல் பண்ணி பேக் பண்ணோம்.
ஓகே.
பேக் பண்ணிவிட்டு இதை லோடு அன்லோட் பாக்ஸ் நைட்டு டெய்லியாக பண்ணோம்.
ஓகே.
இந்த வா இந்த மாதிரி நான் வேலைங்கள் செஞ்சுட்டு வரேன். ஸோ ஒரு ஒரு வேலை, கார்பெண்ட்ரு, வெல்டிங் வேலை, ப்ளம்பிங் வேலை, கா கேரேஜில் வேலை, இந்த வேலை நான் செய்யும் போது ஒரு நாள் அப்படி தான் பசிக்கு வீட்டுக்கு வர எங்கள் பெருமாக்கிட்ட ஒரு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு ஆசையாக கேட்குறேன்.
ம். ம்.
எங்கள் பெருமா சொல்கிறாங்க, சப்பாத்திலாம் நான் தர முடியாது, நீ வெளியே போய் சாப்பிட்றா. அப்பயே எனக்கு வந்து நான் சொல்கிறது டூ தௌசண்ட் செவன் எயிட் நைன்லேயே வந்து எட்டாயிரரூபா சம்பளம்.
நான் ஓகே. ம்.
பாக்ஸ் தூக்கி வைக்க போகிற வேலை எட்டாயிரரூபா ஏழாயிரரூபா கிட்ட சம்பளம். இது எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் எங்கள் பெரியம்மா வந்து நீ இது செய்யணும், நீ அது செய்யணும், நீ இவ்வளோ சாப்பிட்ற அவ்வளோ சா இதெல்லாம் வந்து ரொம்ப மனசுக்குள்ளே பயங்கரமான டிப்ரெஷன் இருந்துச்சு.
டிப்ரெஷன் கொண்டு வருது. ம்.
ப பதிமூணு வயசு பதினஞ்சு பதினஞ்சு பதினாலு வயசு கிட்டே இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் இவ்வளோ இப்படி பண்ணுறாங்களேன்ட்டு ரொம்ப அழுவுற ஒரு டைம் எங்கேனா ஓடிடலாமா, இந்த இந்த மூமெண்ட்டெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிற நேரத்தில் நான் கடைசியாக என்ன செஞ்சுட்டு மடிவாலாமா இதில் வந்து மடிவாலா, அன்றைக்கெல்லாம் மடிவாலா தான் ஃபேமஸ்.
ம். ம். ஃபேமஸ். ஆ
மடி மடிவாளத்தில் வந்து ஒரு டெம்போ கிளீனராக மாறிடுறேன்.
ஓகே.
ஒரு ஒரு முஸ்லீம், நல்ல நல்ல மனுஷன். அந்த அந்த நல்ல மனுஷன் வந்து மு முஸ்லீம்.
ஓகே.
ஒரு மது மதுன்னு தான் கூடுவார். ஆனால் எந்த கெட்ட பேச்செல்லாம் பேச மாட்டார், நல்லா பார்த்துப்பார். இதனாலே நம்ம கூட இருக்கணும். டெம்போ க்ளீன் பண்ணுறது, பாக்ஸ் லோடு அன்லோட் பண்ணுறது, இப்படி நான் செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் சாப்பாட்டுக்காக மத்தியானம் வீட்டுக்கு வரேன்.
ஆ ஆ பண்ணுறது. ஓகே.
வீட்டுக்கு வரும்போது அன்றைக்கி பட்டன் கத்தி தான், பட்டன் கத்தி. எங்கள் அப்பா பட்டன் கத்தி எடுத்து எங்கள் பெருமாக்கு இப்படி இப்படின்றாரு.
பட்டன் கத்தி.
நான் ஒரே ஷாக்கு, என்னடா எங்கள் அப்பா இப்படி செய்கிறாரு அப்படின்ட்டு. ஓ எங்கள் அங்கே சொல்கிறாரு, ஜோரா கத்துறாரு, நல்லா புரியுது. என் பையன் ஒரு ஜமீன்தார் பையன், எங்கள் அப்பா செல்வந்தன், ஓ நான் கவுட்ரு, என் பிள்ளைய போய் நீ யார் வயலில் வாங்குறது, ஆ ஜண்டா கக்கா சரியில்லை அப்படி இப்படின்றாரு.
ச ஓகே. ம்
அவன் நான் போய் எங்கள் அப்பா கிட்ட கட்டி பிடிச்சிட்டு எங்கள் அப்பா சொல்ல நடுறா போகலாம். அந்த எனக்கு ஏற்கனவே துணி கிடையாது, எந்த துணி எடுத்துக்காம அப்பா உக்காந்துடுறேன்.
ம் சரி.
அப்பா எல்எம்எல் ஃப்ரீடம் ப்ளூ கலர் வச்சுருந்தாரு.
ம்
உக்காந்து தாவரைக்கீரையிலேருந்து அன்னைக்கு சிவாஜி நகர் வழியாக பூந்துட்டு எங்கள் அப்பா வந்து ஃப்ரெசர் டவுன் கிட்ட வராரு.
ஓகே. ஆ
ஃப்ரெசர் டவுன் பிரிட்ஜ் ஏறினா ரைட் சைடு போனோம்,
ம் ம் left side.
அவர் லெஃப்ட் சைடு எடுக்கிறாரு.
Okay.
Left சைடில் தொட்டிகுண்டான்னு ஒரு பீஃப் மார்க்கெட். இந்த தொட்டிகுண்டார் பக்கத்தில் ஃபுல்லாகவே மார்க்கெட்டுங்க தான், fruits Market, vegetable market பக்கத்தில் வச்சுருப்பாங்க.
Market space. ம்
அப்போ எங்கள் அப்பா வந்து என்ன செய்கிறாரு, பழம் வாங்குறாரு. கத்த கட்டியாக பழம், அங்கே என்னென்ன பழம் இருக்கோ எல்லா பழமும் ரெண்டு மூணு கேஜி பயங்கரமாக வாங்குறாரு. பெரிய கவர், அன்றைக்கெல்லாம் லார்ஜ் சைஸில் கவர் வரும்.
ம் லாஸ்ட். ஆமாம் ஆமாம். ம்
இந்த பெரிய கவரில் வாங்கி என் கையில் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு வண்டியில் உக்காடுறேன். நான் காசு தருவாருன்னு பார்த்தா இந்த அம்மா எங்கள் அப்பா காசு தருது.
வாங்க.
ஏன்பா இந்த ஆண்டி உங்களுக்கு காசு தரணும்னா எங்கள் அப்பா சொல்ல, நாங்கள் ஜமீன்தாரு, நாங்கள் வந்து பணக்காரு, நம்மளுக்கு தான் எல்லோரும் காசு தருவாங்க, என்கிட்ட வட்டி வாங்கியிருக்கு அந்த பொம்பளை, அதனால தான் தருதுன்றேன்.
ஓகே. ஆ ம் ம் ம்
அப்போ ஆமாப்பா. அப்போது எனக்கு இன்னும் குஷி. அப்போ எங்கள் அப்பா முதல் தடவை என் வாழ்க்கையில் வந்து ஒரு தகப்பனுடைய சத்தம். இப்போ வந்து முதுகு பின்ன நான் ஏதாவது பேசினேன்னா என் முதுகு பின்னாடி அந்த சத்தம் கேட்கும். அப்போ ஒரு கையில் ஃப்ரூட் வச்சுட்டு அப் அப்பா வந்து அந்த முதுகு பின்னாடி இப்படி காது வைக்கிற அவர் என்ன பேசுகிறாருன்னு அந்த மூமெண்ட் அப்போ தான் என் லைஃப்பில் ஐயோ எங்கள் அப்பா வாய்ஸ் எப்படி இருக்குமா அந்த ஒரு ஃபீலிங்கை நான் வந்து அப்போ தான் பார்க்குறேன்.
ஃபீலிங். ம்
இப்போ அப்பா என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு என்னை கொண்டு போகிறாரு. எங்கள் எங்கள் அப்பா வந்து பானஸ்வாடி ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி இருந்தார். அது பேர் மாருதி சேவா நகர்.
ம் ஓகே. ஆ சரி.
இந்த மாருதி சேவா நகர்கிட்ட எங்கள் அப்பா தான் பெரிய வீடு, மிச்சது எல்லாருமே குடிசை.
ஓகே. ஆ
ஏன்னா வந்து அன்னைக்கு அலாட் ஆகலை, அதாவது வந்து அது கவர்மெண்ட் இடமா இருந்தது. ஏன்னா ரயில்வே ட்ராக்கு கீழே இருந்ததுனாலேருந்து, அதாவது இங்கத்துலேருந்து ஒரு ஒரு நிமிஷம் தான் ரயில்வே ட்ராக், அவ்வளோ பக்கத்துலேயே இருந்துச்சு வீடுங்களாம்.
சரி. கீழே. ஓகே. ஆ ஓகே. சரி சரி. ம்
எங்கள் எங்கள் எக்ஸாம் எப்படி சொல்லுன்னு, இப்போ இந்த செடிக்கும் எனக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸோ அவ்வளோ டிஃப்ரென்ஸ்லேயே நிலம் விட்டு வீடுங்க இருந்தது.
டிஃப்ரென்ஸ் வித்தியாசம். வீடுங்க இருக்கு. ஓகே.
அது கவர்மெண்ட் ஃப்ரீ அலாட் பண்ண இடமா எனக்கு தெரியாது. பட் யாருமே எல்லாருமே கோ ஓலை குடிசை வீட்டில் தான் இருந்தாங்க.
ம்
எல்லா எல்லாருமே வந்து பழம் விற்கிறவங்க, டெய்லி கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க, பூ விற்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இந்த மாதிரி ஜனங்க தான் அங்கே ஒரு மீ மிட் மீடியம் லெவல் ஆட்கள் தான் இருந்தாங்க.
டெய்லி வேஜஸ் ஜனங்க. ஓகே.
இப்போ எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா அது ஒன் ஃப்ளோரா டூ ஃப்ளோரா தான். எங்கள் அப்பா மேலே நின்றுட்டு அந்த சந்துக்கு போன்றாரு. நான் குடு குடுன்னு ஓடுறேன்.
ம்.
இதுதான் நம்ம வீடு, இங்கே நீ வாடகை வாங்குறன்ற, இந்த வீட்டுக்கு போ, அந்த வீட்டுக்கு போ, நின்ன இடத்துல கத்துறாரு.
ம். ம்ஹ்ம்.
எல்லாரும் முன்னாடி சொல்கிறாரு, என் மூத்தப்பாங்க அப்பாக்கா அப்போது மூணாவது கல்யாணம் ஆயிருக்கு.
சரி.
மூணாவது கல்யாணம் ஆகி அப்பாவுக்கு மூணாவது வயசு, ப மூணாவது மனைவியோட ஒய்ஃபோட பையன் ஒரு அஞ்சு வயசு நாலு வயசு அந்த லெவலில் இருக்கிறாங்க.
பிள்ளைகள் எல்லாம். ஆ.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி யூகேஜி படுக்கிற லெவலில் ரெண்டு பசங்க.
ம்.
எனக்கு ஒரே குஷி, யாரை பார்த்தாலும் டேவிட் நான் பையன், டேவிட் நான் பையன், மரிகா நான் பையன், பொறாக்கார பையன், இவர் வட்டி கொடுக்குற பையன், இப்படி சொல்ல சொல்ல எனக்கு ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டேன், நம்ம ஒரு நம்ம வாழ்க்கை மாறிடுச்சு, நம்ம ரிச் ஆகிட்டோம்.
பையன். மாறிடுச்சு.
நான் அன்றைக்கே வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வட்டி காசு கலெக்ஷன் பண்ணி எங்கள் அப்பா கொடுப்பேன்.
கலெக்ஷன். ம்ஹ்ம்.
இப்படி இருக்கிற நேரத்தில் எங்கள் அப்பா அப்படி நல்லா பார்த்துக்கிறாரு. நான் நல்லா பார்த்துக்கிறாருன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆனால் இந்த நான் ஒரு நாள் இரவு என்ன செய்கிறாரு, நல்லா குடிச்சு எங்கள் அப்பா ஒரு நல்ல ராஜா மோந்திரம்லாம் போடுவார், கல் வச்ச பெரிய பெரிய மோந்திரம் ஒன்று ஒன்று பெரிய பெரிய.
ம்ஹ்ம். மோதிரங்கள்.
எங்கள் அப்பா வந்து குஸ்தி பிளேயர், குஸ்தி பிளேயர்ன்றனால வந்து ஹைட்டா வாட் ஹைட்டா வாட்டர் சட்டமாக இருப்பார்.
வாட்டர் சட்டமா இருக்கும்.
ஒரு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருப்பார் அவர்.
ம்ஹ்ஹ்ம்.
நம்ம ரெண்டு பேர் சேர்த்தா ஒரு மனுஷன் அப்படியே அழகியாக தூக்கிடுவார் எல்லாரையும்.
ஒரு மனுஷன். ஓகே.
அப்படி இருக்கிற நேரத்தில் எனக்கு அவரோட மோதிரம் எனக்கு கழட்டி போடுறாரு. ஒரு மோதிரமும் எனக்கு ரெண்டு கையில் விரல் ஆகுது.
விரல்.
ஆமாம், செயின் கத்த கத்தையாக ஒரு நாலஞ்சு செயின் போடுறாரு, அது இப்படி கழுத்து இப்படி வருது. அப்போ நான் மெலிசு. இப்படி எங்கள் அப்பா வந்து இப்படி செய்கிறாரு. இப்படி சொல்லலாம் நான் இன்னும் அவர் மேலே அப்படியே லவ், நான் அப்படியே மை மறந்து என் வாழ்க்கையில் போகிறேன்.
அன்பு க காட்டுறீங்க.
இப்படி நான் மை மறந்து என் வாழ்க்கையில் போகும்போது ஒரு ரெண்டு நாள் கழித்து எங்கள் அப்பா என்ன செய்கிறாரு, எங்கள் அப்பாவோட மூணாவது ஒய்ஃப் வந்து மாடி மேலே படுக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா, எங்கள் அப்பா வந்து புறா நாய் வளர்க்குறாரு.
ம்.
இங்கே புறா குண்டு, இங்கே நாய் குண்டு. நான் இது சென்டரில் தான் படுக்கணும்
அது மத்தியில நீங்க படுக்கிறீங்க.
படுக்கணும்.
ஓகே. ம்.
என் நகையெல்லாம் பிடுங்குறாரு.
ம்ஹ்ம்.
என் நகையெல்லாம் எடுத்து சொல்கிறாரு, உன்னை வந்து நல்லா இருக்கிறதுக்காக நீ நினச்சிட்டியா, நீ இங்கே வந்திருந்தே இந்த நாய்க்கும் இந்த புறாக்கும் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது தாண்டான்றாரு.
கூட்டிட்டு வந்தீங்களான்ட்டு. போறா.
அவள்தான் எங்கேயோ ஒரு பதினோரு படிக்கட்டுலேருந்து அப்படியே விழுந்த மாதிரி, லெவன்த் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுற மாதிரி ஒரு ஷாக்கிங் எனக்கு.
கீழ தள் தள்ளுன மாரி.
நானா எங்கள் அப்பா இப்படி சொல்லிட்டாரு.
ம்ஹ்ம்.
அப்போது அம்மாக்கிட்டேயும் சொல்ல முடியல, பெருமாக்கிட்டேயும் சொல்ல முடியல, மாமா அத்தை சித்தப்பா யாருமே கிடையாது என் வாழ்க்கையில்.
சொல்ல முடியல.
அப்படியே தனியாக இருக்கிற. ஆனாலும் அப்பா என்னென்ன சொல் வேலைகள் சொல்கிறாரோ அப்படி செய்கிறேன்.
ம்.
இப்படி வேலைகள் சொல்லும் போது மைக்கேல் தாம்ஸ்ராஜ் பையன் ஆவடி ம தாம்ஸ்ராஜ், ஆவடி தாம்ஸ்ராஜோட மக வந்து இங்கே ஒரு சபை வச்சுருக்காரு சேவா நகரில், மைக்கேல் தாம்ஸ்ராஜ்.
சரி, ஓகே. ஓகே.
அவரோட church ஆப்போசிட்டில் தான் நான் சொல்கிற இடம் கோட்ரஸ்.
ம். ஓ, சரிங்க. ம்.
இந்த கோட்ரஸில் வந்து எங்கள் அப்பா என்ன செய்கிறாரு, ஒரு நாள் என்னை கொண்டு வர்றாரு. ஃபஸ்ட்டு என்ன செய்கிறாரு, மேலே கொண்டு போயிட்டு இந்த பில்டிங்கே நம்மளுக்கு தான், இங்கே ஒரு பதினாறு வீடு வாங்கி வச்சுருக்கேன், நீ வாடகை வாங்கணும், இந்த பில்டிங் மேலே நாய் புறா வச்சுருக்கிற, நைட்டானால் நீ நாய்க்கு சாப்பாடு போடணும்.
ம்.
நாய்க்கு என்ன சாப்பாடுனா ரைஸை வேக வச்சுட்டு அதுக்குள்ளே சிக்கன் போடணுன்னா அது பாயில் ஆகணும்.
நாய்க்காக சார்.
இது ஒரு சூப்பு சாப்பாடு மாதிரி நாய்க்கு.
ம்.
இந்த சாப்பாடை நான் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கிட்ட இருந்தால் டெய்லி ஒரு ஒன் கிலோமீட்டர் இருபது லிட்ரு பக்கெட்டில் வந்து ரெண்டு சாப்பாடு கையில் வச்சுட்டு ஒரு அஞ்சு ஸ்டெப்பு நடக்கிறது, வச்சு ரெஸ்ட் எடுக்கிறது.
ம். வச்சிடுறது. ஆ ஆ தூக்க முடியாது.
நான் ரொம்ப சின்ன பையன், அதை எடுக்க முடியாது. ஸோ இங்கே இருபது கேஜி இருபது கேஜினா இது டுவெண்ட்டி லிட்டர் can எடுக்கிற மாதிரி.
ஆ, ஃபார்ட்டி லிட்டர் ஆயிடுது ரெண்டு கை.
ஹே ஆமாம், முடியவே முடியாது. ரெண்டில் ஒன்று ஒன்று பாதி தூரம் இப்படி எடுத்துன்னு போய் வச்சுட்டு இன்னொன்று இப்படி எடுத்துன்னு வந்து வைப்பேன்.
முடியாது. ம்.
ஸோ இப்படி தான் நான் டெய்லி நாய்ங்களுக்கும் புறாங்களுக்கும் சாப்பாடு, புறா கூண்டு க்ளீன் பண்ணுறது, புறாங்களுக்கு தண்ணி வைக்கிறது, புறாங்களுக்கு வந்து மூக்கல்ல ஊட்டுறது, இப்போ ராகி வாயில் போட்டு தண்ணி குடிக்கணும், நான் முழுங்கிடக்கூடாது, வாயில் வச்சுக்கணும்.
ம். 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 ஓகே. ஆ.
ஏன்னா புறா குட்டி வந்து இது செய்ய அதை ஓப்பன் பண்ணி ஊதணும்.
ச ஓகே. ஆ.
இப்படி தான் நான் வந்து அந்த புறாங்களும் நாய்ங்களும் வந்து பார்த்துக்கிறேன். என்னோடய வேலை எங்கள் அப்பா கிட்ட.
ம்.